அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே பழூர் ஒன்றியம் கார்குடி காலனியைச் சேர்ந்தவர் பிரியதர்ஷினி ஜெயபால். இவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஒன்றிய மகளிரணி நிர்வாகியாக பணியாற்றி வந்தார். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர். விஜயின் தீவிர ரசிகை. கட்சியில் இணைந்து தீவிரமாக செயல்பட்டார். விக்கிரவாண்டி மாநாட்டிலும் பெண்களை திரட்டி அழைத்து சென்றார். அரியலூர் மாவட்டத்தில் பெண்கள் மத்தியில் தாவேக்காவை வலுப்படுத்த பல வழிகளிலும் முயற்சிகளை எடுத்தார். இந்நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தாவேக்கா கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பிரியதர்ஷினியின் சொந்த ஊரான கார்குடியிலும் கொடியேற்றப்பட்டது. கொடியேற்று விழாவுக்கான பணிகள் மற்றும் செலவை பிரியதர்ஷினி முன்னின்று செய்தார். ஆனால் நிகழ்ச்சியில் மகளிரணி நிர்வாகிகளை கண்டுகொள்ளாமல் தாவேக்கா மாவட்ட நிர்வாகிகள் புறக்கணித்ததால் பிரியதர்ஷினி பொங்கி எழுந்தார். மாவட்ட நிர்வாகிகளிடம் நியாயம் கேட்டு வாக்குவாதம் செய்தார். அதன் பிறகும் பிரியதர்ஷினி உள்ளிட்ட மகளிரணி நிர்வாகிகளை மாவட்ட நிர்வாகிகள் கண்டுகொள்ளாமல் சென்றதாக கூறப்படுகிறது. அதிருப்தியடைந்த பிரியதர்ஷினி ஜெயபால் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட ஒன்றிய மகளிரணி நிர்வாகிகள் தங்கள் பகுதியில் ஏற்றப்பட்ட கொடியை இறக்கினர். தனது கட்சி துண்டு, காரில் கட்டிய கொடி மற்றும் பேட்ஜுகளை தூக்கி போட்டனர். அப்போது விஜய் கட்சி நிர்வாகி ஒருவர் அங்கு வந்து மாவட்ட செயலாளர் ஏற்றிய கொடியை எப்படி நீங்கள் இறக்கலாம் என கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். நாங்கள் சொந்த செலவில்தான் கொடியேற்றினோம், அதனால் இறக்குகிறோம் என பிரியதர்ஷினி பதிலடி கொடுத்தார்.
நான் செலவு பண்ணேன்னு சொல்ல, நான் செலவு பண்ணேன்னு சொல்ல, கஷ்டப்பட்டோம். நாங்களாம் கஷ்டப்பட்டோம்.
இந்த கட்சி இல்ல, கட்சியில அவங்களுக்கு இருக்க விருப்பம் எல்லாம் ஒதுக்கிக்கிட்டாங்கப்பா. அவங்களுக்கு இருக்க விருப்பம் எல்லாம் ஒதுக்கிக்கிட்டாங்க. அவ்வளவுதான்ப்பா. இதுல பிரச்சனை ஒண்ணும் கிடையாதுப்பா.
கட்சியை விட்டு நான் விலகிக்கிறேன்.
விருப்பம் எல்லாம் விலகிக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
இந்த கொடி என்ன மிஞ்சி யார் ஏத்துறாங்கன்னு பாக்குறேன்.
நைட்டு 2 மணி முடியா கண்ணு முழிச்சு ஆள் வச்சுக்கிட்டு இவ கஷ்டப்படுவாளா? இவளுக்கு எந்த ஒரு பொறுப்புமே கிடையாது, எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வாரம் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்களா? எல்லாமே தெரியும்ப்பா, எல்லாமே தெரியும். தெரிஞ்ச வச்சுதான் கேக்குது. கஷ்டப்பட்டவங்களுக்கு தான்ப்பா வலி வருத்தம் தெரியும்.
தெரியும், நீ கஷ்டப்பட்டது தெரியும்.
இருந்தாலும் கஷ்டப்பட்டு மணி 2 மணி மணி
விஜய ரசிகருக்கு நீ என்னைக்கு வந்த? எனக்கு அது பதில் சொல்லு.
கட்சி அவங்க கட்சியில இருக்க விருப்பம் எல்லாம்
ஆரம்பத்துல நான் விஜய ரசிகர். ஆரம்பத்துல நான் விஜய ரசிகர்.
யார் ஒருத்தர் ஒருத்தர் வருத்தம் வேணாம்.
எனக்கு தெரியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒரு ஊருக்காரவங்க ரெண்டு பேரும் செயல்படுறீங்க.
இந்த ஊர்ல என்ன மிஞ்சி கொடி ஏத்திருக்க முடியாது.
அதை எந்த அளவுக்கு நீ கொண்டுட்டு வாரீங்க?
நான் தான் ஏத்துனா இறக்கணும்.
அந்த வந்தவங்களுக்கு எதுவுமே தெரியாது.
இதனால் கார்குடியில் பரபரப்பு நிலவியது. மகளிரணி நிர்வாகிகள் கூண்டோடு விலகிய சம்பவம் அரியலூர் மாவட்ட தாவேக்கா நிர்வாகிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கார்குடி ஊராட்சி மகளிர் அணியில் ஒன்றிய மகளிர் அணியாக இருக்கிறேன். நாங்கள் வந்து நேற்றுக்கு கொடி ஏற்றினோம். அதே மாதிரி எல்லா ஊருக்கும் எல்லா இடத்துக்கும் நான் செயல்பட்டிருக்கேன். தலைவர் வந்து விக்கிரவாண்டியில் கொடி ஏற்றுனதுலேருந்து எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணேன். எல்லா இடத்துலையும் கொடி ஏற்றின இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். இங்கே வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செஞ்சேன். செஞ்சுமே எனக்கு ஒரு மரியாதையே தரல. மகளிருக்கு தளபதி மரியாதை தான் தரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்தவங்க அவங்களே செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாங்க. எனக்குள்ள மரியாதை ஒன்றுமே செய்யலை. என்னை ஃபஸ்ட்டு வெளியில் காமிக்கவே இல்லை. மகளிருக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம்னு தளபதி பேசுகிறாரு. ஆனால் அவங்களுக்கு செயல்படுறவங்க அதை பயன்படுத்திக்கல.
அவங்க செய்கிற மாதிரி தான் எல்லாமே காமிச்சிக்கிறாங்க. நான் இந்த கட்சியில் எனக்கு இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. நான் விலகிக்கிறேன் அந்த கட்சியை விட்டு. நேற்றுக்கு நான் மாவட்டம் எங்கள் லேடிஸு மாவட்டம் அவர் சிவா அண்ணா எல்லாரையும் வர வச்சு தான் நாங்கள் கொடியேற்றணும். இன்றைக்கி எனக்கு விருப்பம் இல்லை. அவங்களும் எனக்கு சரியான, நான் கேட்டுமே அவங்க சரியான எனக்கு பதில் சொல்லலை. அதனால் நான் இன்றைக்கி கொடியை இறக்கிட்டேன். மகளிர் என்னோட 10 பேரோட தான் நான் உள்ளே வந்தேன். அதே மாதிரி நான் 10 பேரோடய வெளில விலகிக்கிறேன்.